இந்தியா வல்லரசாகிறது, வல்லரசுக்கே சவால் விடுகிறது என்றெல்லாம் நாம் கூறும்போது இந்தியா எவ்வளவு தயாரெடுப்புகளை எடுத்திருக்கிறது என்று நமக்கு தெரியுமா? மட்டுமல்ல, ஒரு போரோ தாக்குதலோ வந்தால் கூட நம்மளுடைய அன்றாட தேவைகளான உணவுப் பொருள் உட்பட்ட எரிபொருள் உட்பட்ட அனைத்தையும் நம்மால் சமாளிக்க முடியுமா? அதற்காக இந்தியா செய்திருப்பதென்ன? நமது பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் முன்னேற்பாட்டிற்கும் எல்லாத்திற்கும் உதவியாக இந்தியா செய்திருக்கும் எரிபொருள் சேமிப்பு கிடங்கு பற்றித்தான் நாம் இப்போது தெரிய போகிறோம்.
Petrol is refined, tested, and stored. It begins a tightly controlled journey to reach low.
இப்போது இரண்டாவது கட்ட விரிவாக்கத்திற்கு அது வரும்போது நாம் அதை பற்றி தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். இந்தியா என்பது சாதாரணமல்ல. இன்று மிகப்பெரிய உலகையை வியக்க வைக்கின்ற வளர்ச்சி பாதையில் இருக்கும்போது இந்தியாவின் எரிபொருள் தேவையை எப்படி அது உலகளாவிய விலைவாசிகளை எல்லாம் சமாளித்து பேரம் பேசி காலதாமதம் எடுத்தால் கூட எந்த பாதிப்பும் இல்லாமல் நமது நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது என்பதையும் அதற்கான கிடங்குகள் எப்படியெல்லாம் அமைக்கிறது என்பதையும் சேமித்து வைத்திருக்கும் கதை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக சுவராசியமாக பார்க்க போகிறோம். வாருங்கள். சர்வதேச அளவில் பொருளாதாரத்தை தீர்மானிப்பதில் தங்கம் அதைவிட மிக முக்கியமானது. அதி முக்கிய தேவையான அன்றாட தேவைகளில் ஒன்றான உணவுப் பொருட்களை தவிர்த்தால் அடுத்தது எரிபொருள் தான், எரிசக்தி. அதுதான் கச்சா எண்ணெய் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன நம் தேவைகளில். கச்சா எண்ணெயில் ஏற்படும் விலை மாற்றங்கள் உலக பொருளாதாரத்தையே ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கும். நமக்கு மட்டுமல்ல, பல நாடுகளின் பொருளாதாரத்தையே அது ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. கச்சா எண்ணெய் வளம் பெற்ற நாடுகளில் ஏற்படும் அரசியல் மாற்றங்களும் அந்த நாடுகளில் ஏற்படுகின்ற போர் சூழல்களும் அந்த நாட்டிற்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் கூட ஒரு ஸ்திரத்தன்மையற்ற எதிர்பார்ப்பை நமக்கெல்லாம் உருவாக்குகிறது. நாளைக்கு எண்ணெய் கிடைக்குமோ, நேற்று கிடைத்த விலைக்கு இன்றைக்கு கிடைக்குமா, இன்றைக்கு கிடைத்த அளவுக்கு நாளைக்கு கிடைக்குமா என்றெல்லாம் சந்தேகங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையையும் எதிர்கொண்டு விலைகளும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருப்பது கூட ஒவ்வொரு நாட்டின் பொருளாதாரத்தை பெரும் அளவில் பாதிக்கிறது. ஏனென்றால் இறக்குமதிகள் பெரும்பாலும் அந்நிய செலவாணியில் நடப்பதால் இது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. ரேஷன் கடையின் வரிசையில் நிற்கின்ற சாதாரணக்காரனின் படபடப்பு எப்போதுமே இருக்கும். இன்று பயறு கிடைக்குமா, பருப்பு கிடைக்குமா, அரிசி கிடைக்குமா, மண்ணெண்ணெய் கிடைக்குமா என்ற நிலைமைதான். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டு வரை இதே நிலைதான். நம் நாடு போன்ற அதிக தேவையுள்ள நாடுகளின் இதுபோன்ற நிலைமைகளை சமாளிக்க ஆபத்துகளில் நாம் பயன்படுத்த ஏதுவாக முன்னேற்பாடு செய்வதற்காக பல நாடுகளும் ரகசிய எண்ணெய் சேகரிப்பு கிடங்குகள் வைத்திருக்கும். நம்முடைய நிலையோ பரிதாபம். இந்தியாவிற்கானால் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இல்லவே இல்லை. ஏனென்றால் நாம் அன்றாடம் காட்சிகளாகவே இருந்தோம். வாங்குவோம், இங்கு சப்சிடி மூலம் மக்களுக்கு கொடுப்போம், அதோடு தீர்ந்துவிட்டது. அவன் தரவில்லை என்றால் இங்கு தட்டுப்பாடு, அவன் தரவில்லை என்றால் இங்கு விலைவாசி உயரும், அவன் விலை உயர்த்தினால் இங்கு விலைவாசி மீண்டும் உயரும். இப்படி பல பிரச்சனைகளைத்தான் நாம் சந்தித்துக் கொண்டிருந்தோமே தவிர சுருக்கமாக சொன்னால் அன்றாடங்காட்சியாகவே இருந்தோம். நமது இந்தியா வளர்கின்ற நாடு மட்டுமல்ல, அதிக மக்கள் தொகை கொண்ட அதிக எரிபொருள் தேவை கொண்ட ஒரு நாடு. நமது தேவையின் பெரும்பகுதி ரஷ்யா மற்றும் பேர்ஷியா பகுதிகளில் இருந்துதான் நமக்கு வருகிறது. இந்த நாடுகளில் ஏற்படும் அரசியல் மாற்றங்களும் அமெரிக்கா போன்ற வல்லரசுகளின் அவ்வப்போதான சுயநல முடிவுகளும் பொருளாதார தடைகளும் சரக்குகள் கொண்டு வரும் வழியில் உள்ள கடல் கொள்ளைகள் மூலமாக ஏற்படும் தடைகளும் பல நேரங்களில் பெரும் சிக்கலை நமக்கு உருவாக்கியிருந்தது. ஆனால் அன்றாடங்காட்சியை வாழ பழகிக்கொண்ட இந்தியாவும் அதன் ஆட்சியாளர்களும் அந்த பாதிப்புகளை சகித்துக் கொள்வதிலும் இழப்புகளை ஏற்றுக்கொள்வதிலும் விலைவாசியில் பழகிக் கொண்டதாலும் அவர்கள் அப்படியே மரத்து போய் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆட்சிக்கு வந்த அரசு சிந்திக்க ஆரம்பித்தது. அன்றைய வாஜ்பாய் அரசு வளரும் நாடான நமக்கு தடையற்ற எரிபொருள் கிடைக்க வேண்டும், சிறு சிறு தடைகளோ தாமதங்களோ நம்மை பாதித்திருக்க கூடாது, அதனால் ஏற்படும் பொருளாதார இடர்கள், அதிக செலவு, தட்டுப்பாடு, விலைவாசி உயர்வு, மக்களின் பெரும்பான்மையான கஷ்டம், நாட்டையும் நாட்டு மக்களையும் பெரிதும் இது பாதிக்கிறது என்று அந்த வாஜ்பாய் அரசு கவனித்தது. போக்குவரத்து, தொழில் வளர்ச்சி, விவசாயம், பொருளாதாரம், நாட்டின் முன்னேற்றம் மட்டுமல்ல மக்களின் அன்றாட செயல்பாட்டையே இது பெரிதும் பாதிக்கிறது என பல துறைகளையும் இது பாதிப்பதை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வாஜ்பாய் அரசு இதற்கு ஏதாவது கட்டாயம் செய்து ஆக வேண்டும் என்ற மிக குறுகிய காலத்திலாவது நாம் இதை சமாளிக்கும் நிலையில் உள்ள ஒரு சக்தியை பெற வேண்டும், அந்த திறனை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும், இல்லையேல் நம் நாட்டின் வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கும் மக்களுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பாக அமையும் என்பதை உணர்ந்து அதற்கான நடவடிக்கைகளில் இறங்கியது. பலகட்ட கலந்துரையாடலுக்கு பின்பு அதற்கான ஒரு பெரிய குழு அமைத்து ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் எல்லாம் செய்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் Indian Strategic Petroleum Reserves Limited I S P R L என்ற நிறுவனத்தை உத்தரப்பிரதேசத்தில் நொய்டாவில் நிறுவியது. இந்தியாவின் மிக ரகசியமான இயற்கை சீற்றங்கள் மற்றும் போர்க்கால தாக்குதல்கள், தீவிரவாத தாக்குதல்கள் எதுவும் பாதிக்காமல் பாதுகாப்பான சேமிப்பு கிடங்குகளை பூமிக்கடியில் நிறுவுவதுதான் இந்த நிறுவனத்தின் லட்சியமும் இலக்கும். அந்த வகையில் இந்த நிறுவனம் விசாகப்பட்டினம், மங்களூர், படூர் போன்ற பகுதிகளில் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை பல கிடங்குகளை அமைத்தது. அதில் முக்கியமான அதிக பாதுகாப்பு கொண்ட படூர் பெட்ரோல் கிடங்கை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். கர்நாடகத்தில் உடுப்பி மாவட்டத்தில் நிறுவப்பட்ட இந்த கிடங்குதான் மிகவும் பெரிதும் பாதுகாப்பும் ரகசிய தன்மை வாய்ந்ததுமாக கருதப்படுகிறது. படூர் கிராமத்தில் பூமிக்கடியில் உள்ள இந்த எண்ணெய் கிடங்கு இரண்டாயிரத்தி பதினெட்டில் செயல்பாட்டிற்கு வந்தது. உலக அளவில் இந்தியாவின் எரிபொருளுக்கான பலமாக கருதப்படுகின்ற இந்த கிடங்கு மிகவும் சக்தி வாய்ந்ததும் பெருமை வாய்ந்ததாகவும் இந்தியா கருதுகிறது. இதன் கொள்ளளவு சுமார் இரண்டரை லட்சம் மெட்ரிக் டன் கச்சா எண்ணெயை சேகரித்து வைக்கும் கொள்ளளவு கொண்டது. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேரல். சுமார் பத்து நாட்கள் வரை இந்தியாவின் எரிபொருள் தேவையை இது பூர்த்தி செய்யும் என்றும் கருதுகிறார்கள். நிலப்பரப்பிலிருந்து சுமார் நூறு மீட்டர் ஆழத்தில் கடினமான கருங்கல் பாறைகளுக்கு நடுவே உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய ஆழ்துளை கிணறுகள் அல்லது செங்குத்தான குகைகள் என்று சொல்லும் அளவு அமைக்கப்பட்டிருக்கின்றன இந்த கிடங்குகள். ஒவ்வொரு அறையும் சுமார் புள்ளி ஆறு ரெண்டு ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்டது. அப்பேற்பட்ட நான்கு கிணறுகளை கொண்டதுதான் இந்த கிடங்கு. கிடங்கை உருவாக்கியது ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் தென்கொரியாவின் எஸ்கே இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் இணைந்துதான் இதை கட்டமைத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிநவீன பாதுகாப்பு முறைகளை கொண்டதும் அதிநவீன செயல்பாட்டு திறன் கொண்டதுமாக இதனை வடிவமைத்துள்ளார்கள்.
ஹைட்ரஜன் ஸ்ட்ராட்டஜிக் மெத்தேடு தான் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பூமிக்கடியில் கருங்கல் பாறைகளை துளைத்து உருவாக்கப்பட்ட இந்த கிணறுகளிலிருந்து கசிவு ஏற்பட்டு பூமியில் பரவாமல் பூமிக்கடியில் உள்ள நீரின் அழுத்தத்தை பயன்படுத்தி அதை தடுக்கும் வகையில் இந்த கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்திய கொரிய தொழில்நுட்ப திறனின் பொறியியல் ஆச்சரியமாக இதை கருதுகிறார்கள். பேரிடர், பெரும் போர் தாக்குதல், பாம்பு தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் போன்றவைகளால் பாதிக்காத வண்ணம் இதன் இடமும் அமைப்பும் இதன் கட்டமைப்பும் இருக்கிறது என்று பெருமை பேசுகிறார்கள். இன்றும் மிக உயர்ந்த தொழில்நுட்பம் உடையதாக இருக்கும் இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது வகுத்துக் கொண்டிருக்கிறது. கடலில் கப்பலில் வரும் கச்சா எண்ணெய் இந்த கிடங்கிற்கு நேரடியாக அனுப்பப்பட்டு நிரப்பவும், இங்கிருந்து கச்சா எண்ணெய் பிரித்தெடுக்கும் ஆலைகளுக்கு கொண்டு செல்லவும் ஐபிசிஆர் என்ற நிறுவனம் பெரும் பைப் லைன்களையே இங்கு நிறுவியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக Mangalore refinery and petroleum chemicals நிறுவனத்துடன் தான் இந்த பைப் லைன்கள் அல்லது இந்த கிடங்கு இணைக்கப்பட்டுள்ளது. ஆழ்கடலில் நின்றிருக்கின்ற கப்பலில் இருந்து எஸ்பிஎம் என்ற சிங்கிள் பாயிண்ட் மூரிங் சிஸ்டம் மூலமாக கடலுக்கு அடியில் வழியாக வருகின்ற பைப் லைன்கள் வழியாக இந்த கிடங்குகளுக்கு நேரடியாக பம்பு செய்யப்பட்டு கச்சா எண்ணெய் கிடங்குகளில் சேகரிக்கப்படுகிறது. அங்கு சேகரிக்கும் எண்ணெய் அளவு, வெப்பநிலை, அழுத்தம், காலநிலை போன்றவற்றை எல்லாம் நொடிக்கு நொடி கண்காணிப்பதற்கு ஏற்றவாறு அதிநவீன கருவிகள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக ஏதாவது அவசர நடவடிக்கையோ ஆபத்தையோ முன்கூட்டியே அறிந்து செயல்படவும் ஏதுவாக இது இருக்கிறது. இது இந்தியாவிற்கு பயமற்ற ஒரு தன்னம்பிக்கையை அளிப்பதாகவும் அமைந்துள்ளது. அதோடு கச்சா எண்ணெய் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கு ஓரிரு நாட்கள் தாமதமானால் கூட பேரம் பேசி வாங்கவும் இந்தியாவால் முடிகிறது. திடீரென சர்வதேச அளவில் விலைகள் உயரும் போதும் பேரம் பேசுவதையும் அல்லது அடுத்த சாத்தியக்கூறை தேடி நமக்கு மலிவான நாடுகளை தேடி அதிலிருந்து பெறுவதற்கு ஏற்படுகின்ற காலதாமதத்தை சமாளிக்கவும் மட்டுமல்ல, அடுத்த நபரை நமக்கு உறுதி செய்யும் வரையுள்ள குறுகிய காலத்திற்கு தேவையை சமாளிக்க இந்த கிடங்குகள் பேருதவி புரிகிறது என்றால் அது மிகையில்லை. நமது பொருளாதாரத்திற்கும் இது பேருதவியாக இருக்கிறது. அவசரப்பட்டு அவர்கள் கூறும் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் இதனால் தவிர்க்கப்படுகிறது. மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபதில் கச்சா எண்ணெய் மலிவாக கிடைத்த போது வாங்கி சேகரித்து பின்பு அதை பிரித்து விற்று லாபம் பார்த்ததும் இந்தியாவின் இந்த கிடங்குகளின் உதவியால் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து வெற்றிகரமாக செயல்பட்டு வந்த இதன் செயல்பாட்டை வணிக ரீதியாக மேம்படுத்துவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் இன்று மத்திய அரசு புதிய திட்டத்தை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன்படி மேலும் கிடங்குகளில் அறைகளை உருவாக்கி சர்வதேச பெரும் கம்பெனிகளுக்கு சேகரிக்க வாடகைக்கு அளித்து வருமானம் பார்ப்பது மிக முக்கிய இலக்காக கருதுகிறது. வருமானத்தை கூட்டும், அதோடு போர், இயற்கை பேரிடர் வந்தால் இந்த கிடங்குகளில் அவர்கள் சேகரிக்கின்ற கச்சா எண்ணெயை முதலில் பயன்படுத்தும் உரிமை இந்தியாவுக்கு தான் என்ற நிபந்தனையுடன் அவர்களுக்கு வாடகைக்கு கொடுப்பதற்குத்தான் களமிறங்கியுள்ளது. அதானது நமது நாட்டில் எரிபொருளை மற்றவர்களின் பணத்தில் சேகரித்து வைக்கும் ஒரு நூதன தந்திரம் என்று வேண்டுமானால் இதை சொல்லலாம். அதற்காக Abu Dhabi national oil company, Kuwait petrol company போன்ற பல பெரிய நிறுவனங்கள் எண்ணெய் கிடங்கை வாடகைக்கு எடுப்பதற்கும் தயாராக உள்ளன. இதையெல்லாம் மனத்தில் வைத்துதான் கணக்கில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி எட்டுக்குள் நிறைவு செய்யும் நோக்குடன் இரண்டாவது கட்ட விரிவாக்கத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்து செயல்பாட்டிலும் இறங்கியது. இதன் மூலம் இரண்டரை லட்சம் மெட்ரிக் டன் எடை கொண்ட எரிபொருளை, அதாவது கச்சா எண்ணெய் சேமித்து வைக்கும் கிடங்கு இனி மேலும் அங்கு உருவாக்கப்படும். அதாவது மேலும் நான்கு அறைகள் உருவாக்கப்படும். மேலும் நான்கு அறைகள் அங்கு உருவாக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யப்படும். இதற்கு மிக அதிக அளவு நிதி தேவைப்படுவதாலும் அரசின் பொதுத்துறையும் ஆர்வமுள்ள தனியார் நிறுவனங்களையும் இணைத்து அரசு செயல்பாட்டில் இறங்கியுள்ளது. இது நிறைவேறிவிட்டால் படூர் கிடங்கு மட்டுமே எட்டு அறைகள் கொண்ட ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு திறன் கொண்ட கிடங்காக மாறும். இது இந்தியாவிற்கு தன்னம்பிக்கையையும் சக்தியையும் கூட்டும். அதோடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பாதுகாப்பு முன்னேற்பாட்டிற்கும் அடையாளமாக இந்த கிடங்குகள் மாறும். சர்வதேச ஸ்திரத்தன்மையற்ற கச்சா எண்ணெய் விலையை சமாளிக்கவும் எதிர்கொள்ளவும் பொதுவாக பேரம் பேசி காலதாமதமாகனாலும் வாங்கவும் இந்தியாவால் இது இயலும். எனவே இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு இது பேர் உதவி மட்டுமல்ல, பொருளாதாரத்திற்கு மிக முக்கியமான ஒரு அங்கமாக இது இருக்கும். இந்தியாவின் எரிசக்திக்கு இது அளிக்கும் பங்கு மிக அதிகமானதாக இருக்கும். மட்டுமல்ல, எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்கும் அளவுக்குள்ள எரிபொருள் சேமிப்பு நம்மளிடம் இருக்கிறது என்ற தைரியமே நமக்கு பன்மடங்கு சக்தியை கூட்டும். நமது இந்தியாவின் வளர்ச்சியை எளிதில் யாராலும் ஆட்டி வைக்கவும் ஆட்டவும் முடியாது என்பதை இந்தியா மீண்டும் நிரூபிக்கும். இந்தியாவிற்கு இந்த எரிபொருள் கிடங்கு என்பது மிக அற்புதமானதும் உலகளவில் இந்தியாவின் மதிப்பை கூட்டுவதும் இந்தியாவிற்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதுமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.